மண்ணை மாதிரி அடிக்கிறான், மண்ணை அடிக்கிறான். வா
Walala.
டேய் சித்தர், நாங்க போறோம் சித்தர் அப்படின்னு சொல்லு.
சிஸ்டர் நான் போற சிஸ்டர்.
சிஸ்டரா? பல்லு விளக்கலையே கல்ல காவா நாத்த அடிக்குது வாய். இந்த எக்கோ அடிக்கும் தெரியுமா அந்த சவுண்ட், அதை பத்தி நம்ம பேச போறோம் இப்போ. நம்ம நவ் டைம்ஸ்ன்னு பார்த்தா அது வந்து இடம் கிடையாதுங்க, அது வந்து ஒரு மரம். அந்த மரத்தை தான் உங்களுக்கு காட்ட போறேன். ஸ்பீக்கர்ல கேட்குற மாதிரி சவுண்டு கேட்கும் பாருங்க. கைஸ் மட்டும் சொல்லு.
பாய் கைஸ் சொல்லுவேன்.
ஹாய் கைஸ், நீ சொல்லலாம், நான் சொல்றேன். Hi guys, hi guys, ladies and gentleman, please welcome one more time. Hi guys. கம்முனு வாப்பா. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா, நம்ம கத்தணும்னா அப்படின்னு வா. இப்போ நம்ம கத்தணும்னா பயங்கரமாக எக்கோ அடிக்கும் தெரியுமா? ஹாய் அப்படின்னா திருப்பி ஆப்போசிட்ல ஹாய்க்குன்னு ஒரு குரல் வருமே.
ஏய்
நம்மெல்லாம் நீ பண்ணக்கூடாதுங்க, வா தூக்கிறேன் வாடா.
ஏய் சி வேண்டாம்.
சீயா, அப்போ இப்படி தான் பேசி போகணும். நம்ம கத்துனோம்னா ஒரு மாதிரி எக்கோ அடிக்கும் தெரியுமா? பார்த்து மாதிரி தான் உங்க கூட நடந்து வரணும். தெரிய மாட்டா வாடா, தூக்கினாப்பா சொல்றது கேள்றான். நரிங்க இருக்குண்டா இங்கே, அதனால தானே பயமாகுது.
தூக்கு.
அதை தான் ஃபர்ஸ்ட் நான் என்ன இங்கிலீஷில் சொல்லியிருந்தேன், சுத்த தமிழில் கிரீன் தமிழில் சொல்லுங்கிறேன். வா, அந்த எக்கோ அடிக்கும் தெரியுமா அந்த சவுண்ட், அதை பற்றி நம்ம பேச போகிறோம் இப்போ. நம்ம நவ் டைம்ஸ்ன்னு பார்த்தா அந்த எக்கோ சவுண்டு ஆய் ஊன்னு கத்தும் போது ஆப்போசிட்லேருந்து அது ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் உங்ககிட்ட. நான் ஒரு பைத்தியம் பேசுனது பேசினுங்க. அது வந்து இடம் கிடையாதுங்க, அது வந்து ஒரு மரம். அந்த மரத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸ்பீக்கரில் கேட்குற மாதிரி சவுண்டு கேட்கும் பாருங்கள். அந்த மாதிரி வாழ்க்கையே நீங்கள் கேட்டுருக்க மாட்டீங்க. அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் இப்போ. பாம்பு தோல் போடுறா, எப்பா பாம்பு தோலை போடுறா. ஐயோ ஐயோ, எங்கே போய் அதுக்கு தான் நந்து வராரா நந்து வராரான்னு சொல்கிறோம், கேட்க மாட்ற. எனக்கே தெரியாது தலைவா, ஒருத்தர் சொன்னார், அதனால தான் போய் என்னை செக் பண்ண நேற்று. போயிட்டு பார்த்தா அப்படின்னா உள்ளேருந்து யாரோ ஓய்ன்னு சவுண்டு எது உள்ளே போய் பார்த்தா அந்த மரத்தாண்ட யாருமே கிடையாது. இவ்வளோ வருஷமாக இவ்வளோ நாளாக தெரியாமல் எக்கோ அடிக்குது எக்கோ அடிக்குதுன்னு சொல்லுங்கிறோம் எல்லாரும். இன்னும் கொஞ்ச நேரம் அந்த மரம் கிட்ட வந்துட்டோம்.
இதான பாயது.
ம், என்னது என்னது? ஆ, நீ பேசுறது ஒரு கிராம் கூட எனக்கு புரியல. என்னது இது தான் பாயத்தை, இதுதான் பாயத்தைன்னா என்னது? என்ன சொன்ன சொல்லலாம்.
தண்ணி கேனு.
தண்ணி வேணுமா? கடவுளுக்கே அடுக்காது, சத்தியமாக சொல்கிறேன். உன்னை தூக்கின்னு நந்து வரத்து நான், உனக்கு எப்படிடா தாகம் எடுக்கான்? தொண்டை வறண்டு போச்சுடா, வறண்டு போச்சுடா.
இதுதான் பாயது.
ஆ, எது பார்வதியா வீடு? ஏன்டா மாதிரி புள்ளின்னு கிடக்கிற காட்டில் வந்து பாருதேன் பனை மரத்தை போய் காட்டி, பனைமரம் சொல்கிற மாதிரி பாம் ட்ரீயை காட்டி, இதுதான் பார்வதி என் வீடு, அவங்க ஆயா வீடு, எங்கள் ஒய்ஃபோட அவங்க அம்மா பேர் சொல்லிட்டு இருக்கான்.
ஏய் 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 மெல்ல
பீஸை கை டம்பிள்ஸ் போட்ட மாதிரி இருக்குது, கம்னு வா.
ஆ
சரி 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 ஒன்னே இதுவாயிடும்.
ஆ
பல்லு விளக்கலையே கல்ல காவா நாத்த அடிக்குது வாய். ஏய் லூத்து மாதிரி பண்ணாத. ஏய் நம்ம எந்த கதைக்கு வந்தோம் சம்பந்தம் நம்ம டாபிக்கை மாத்திரப்ப நாயே. பாருங்க அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். மரத்தை மட்டும் காட்டுறேன் பார்த்துக்கோங்க. நம்ம அப்படின்னு சவுண்டு கேட்டோம், ஆப்போசிட்லேருந்து ஓய் அப்படி சவுண்டு கேட்கும் பாருங்க. அசன் கொண்டாந்து எல்லாம் தலா நேரில் நிற்க வைக்கிற கை பயங்கரமாக வலி தலா. ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளையா இருந்தா ஐயோ அப்பா சாமி. அப்புறம் அடி
ஏய் பாம்பு தந்து போ
ஆர்ம்ஸ் எல்லாம் டைட் ஆயிடுச்சு இருக்கிறேன்னு.
ஏய் பாம்பு தந்து போற இல்ல
பாம்பு தோண்ட போறியா? ஷோப்பா நெஞ்சு போச்சு போலதுடா சாமி.
இந்த பாம்பு ஏய் படா பாம்பே.
அப்பா அசைவம் சாப்பிடாம ரெண்டு வருஷம் ஆகுதுல்ல, நரம்பு உடம்புலாம் ஒரு மாதிரியா இருக்குதுடா. அப்படியே மல்லிப்பூ மாதிரி இருக்குது சாந்தமாக. ஓ சேர்ந்துருப்பா
டேய் தண்ணி குச்சி வரா காணா.
போலாமா? இரு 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 தூக்கிறவா. எவ்வளோ வெறி வரும். அழகாக கோபுரம் மாதிரி கட்டி புள்ள ஏதோ விளையாட போகுதுன்னு நினச்சா உச்சா போகிறாங்க. இதில் கோபுரம் மாதிரி ட்ரெயின் மாதிரி கட்டி அழகாக உச்சா போயிட்டு நின்று பார்த்துன்னுக்குறான். என்னடா இதெல்லாம் பழக்கம். சரி சரி என்ன அப்புறம் போய் அதை காட்டிட்டு போயிடலாமா? நம்ம டைம் ஆகுது. நம்மெல்லாம் பண்ணக்கூடாது, நொல்ல வேலைலாம் பண்ணாத. வா நம்மெல்லாம் போய் எதுக்கு நிற்கிறேன்? ஆ இங்கெல்லாம் ஆரம்பிச்சுன்னா காட்டில் தனியாகிற என் கூட வெள்ளாதி வெள்ளம் மாரி எடுத்துப்பான், ஒன்றுமே பண்ண முடியாது. தேம்பல் தேம்பல் கண்டு போயிடும். எப்படி மிரட்டினாலும் அசர மாட்றான் என் ஆள். மண்ணுலாம் கிரண தேவையில்ல, வேலை பண்ணாத வா வா. சித்தர் சித்தர் சவுண்டு கேக்குது, சித்தர் சவுண்டு கேக்குது வா, சித்தர் சவுண்டு கேக்குது வா, சித்தர் சவுண்டு கேக்குது. வீட்டுக்கு போயிடலாமா? கைஸ் உங்களுக்கு அந்த மரத்தை காமிச்சிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன். சித்தர் சவுண்டு அப்போ கேட்குறேன் பேர். இல்லை இல்லை நான் என் பையனை கூட்டின அந்த எக்கோ மரத்தை காட்டலான்னு வந்தேன்.
கேட்குதா உங்க சவுண்டு? ஆ ஆ என்ன சொல்கிற? கேட்குற சித்தர் நாங்கள் போகிறோம் சித்தர் அப்படின்னு சொல்லு.
சிஸ்டர் நான் போற சிஸ்டர்.
சிஸ்டரா? சித்தர்ரா?
ம்
சித்தர்னு சொல்றா சொல்றா.
சிஸ்டர் நான்
சித்தர் நாங்கள் போகிறோம் சித்தர் சொல்றா.
சிஸ்டர் நாங்க போறோம்.
Thank you சொல்லு, thank you சொல்லு, thank you thank you Siddhar, thank you சொல்றா.
Thank you sister.
ஆ அவ்வளோதான். உங்க ஏன்டா பார்க்குற? கேமராவை பார்க்காதடா என்றைக்குமே வாழ்க்கையில் என்றைக்குமே கேமரா பார்க்காதடா, கேமராவை பார்க்காதடா. எப்பாடி கேமராவை பார்க்காதடா. ஏய் எங்கடா இருடா தலைவா, நம்ம அந்த எக்கோ மரத்தை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் ஆஃப் ஹிஸ்ட்ரி யாருமே உங்களுக்கு இது வரைக்கும் காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு நான் ஃபஸ்ட் டைம் காட்டுறேன். தயவு செஞ்சு இங்கே வாங்க, வந்து அந்த இடத்துல வந்து கத்துங்க. சவுண்ட் ஆப்போசிட்டாக எப்படி கேட்குதுன்னு மட்டும் பாருங்கள். வாடே அது இருக்குது, வாங்க காட்டுறேன் வாங்க. வாடா கம்னு. இதோ பாருங்க வந்தாச்சு. இத்தனை வருஷமாக இந்த எக்கோ வருது, சவுண்டு வருது, எப்படி வருதுன்னு தெரியாமல் லோல் பட்டுனுங்க வந்தீங்க. ஃபஸ்ட் டைம் காட்டுறேன். ஆனால் புழுவுன்னு தான் நினைப்பீங்க, நூறு சதவீதம் புழுவு, எப்படி புழுவுறான் பாரு, அவன் நல்லா எரிய போக மாட்டான் அது இதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. அசிங்க அசிங்கமாக கமெண்ட்டில் காட்ட விட பரவாயில்ல. கிரண் கத்துறா போய்க்கணும். நான் கத்துறேன் பாருங்க.
ஓலலா ஓலலா.
போதுமா? நீங்கள் ஃபஸ்ட்டு போய் தானே நினச்சிங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த செடி எங்கெங்கெல்லாம் கும்பலாக இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி சவுண்டு கேட்கும். வேறு எதுவுமே கிடையாது. அங்கே ஒரு ஆள் இருந்து கத்துறாரு, அமானுஷ்ய சக்தி குமானுஷ்ய சக்தி எதுவுமே கிடையாது. இந்த செடி தான். இந்த செடி பேர்
கோபுடு முன்னாச்சு.
கோபுட முன்னாச்சா. சரியான ஆளு பொழுதுறா அப்பா. கோபுட முன்னாச்சா செடி பேரு கோபுட முன்னாச்சி. ஆ ஆ ஆ மற்ற பக்கத்துல பயமாக்குதுரே. ஐயோ ஐயோ அங்கே வர்றா, அழிச்சிடுவாங்கடா எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்கடா. இன்னும் அஞ்சு வருஷத்தில் ஸ்பென்சர் பிளாசா மனச்சாட்சியே இல்லாத இன்னும் பத்து வருஷத்தில் இந்த இடத்துல வரும்டா. கிராமம் கிராமம் எல்லாம் அழிஞ்சு ஒழிஞ்சு போக போகிறாங்க போய் பூரா பேரும். வாடி போகலாம். மக்களுக்கு காட்டியாச்சு. தண்ணியை குடிச்சிட்டு போயிட்டே தண்ணி தாங்கடிதா. ஆ மூக்க தோட்டுறா கிரணை, தயவு செஞ்சு ஐஸ் வாட்ரு அதெல்லாம் சாப்பிடாதான்னு சொல்கிறேன். சாக்லேட்லாம் ஏன்டா இது மாதிரி என் பாவத்தை கூட்டிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு போராட்டமாக இருக்குதுடா.
தன்
தண்ணி குடிக்கலாம் வாடா, வீட்டில் போய் குடிக்கலாம்டா.
தன்
சுடு தண்ணி குடுறானா இங்கே வந்து குடிக்க போகிறேன்றான். தண்ணி மாற்றி மாற்றி தண்ணி குடிச்சா ஒரு மாதிரியா உண்டா. சரி ஓகே, நம்மளை நம்பி இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தாங்க, அவங்களுக்கு ஹாய் காய்ஸ் போயிட்டு வரணும் மட்டும் சொல்லு.
ஏய் சொல்கிற தப்பா நினச்சிப்பாங்கடா. நம்மளை வாழ வைக்கிற கடவுள்ரா இவங்க, குலதெய்வம்டா. சொல்கிறா ஹாய் கைஸ் போயிட்டு வரேன்னு சொல்கிறா. இதில் என்னடா குறைஞ்சிட போறா சொல்கிறா. சரி அவன் சொல்ல மாட்டான், என்ன சொல்ல விட்றான்? சரி சொல்லு காய்ஸ் போயிட்டு வரேன் பாயின்னு சொல்லு. சரி அவன் சொல்ல மாட்டாங்க, அவனுக்கு பதிலாக அவனுடைய வாய்ஸில் நான் சொல்லிக்கிறேன்.
வா வா வா.
மா தண்ணி கொஞ்சம் கொடுமா, எங்கிட்ட கொடுமா, டப்புன்னு குடியே. கேன் வாங்கிக்கமா. காய்ஸ் தண்ணி குடிச்சாச்சு பார்த்தீங்க. இப்போ அவன் தண்ணி குடிச்சிருப்பான். ஸோ கேட்ட உடனே ஒரு குட்டி பாப்பா ஓடி வந்து தண்ணி கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நல்ல அன்றாட வாழ்க்கையில் ஒரு மாதிரி அற்புதமாக இருக்குது. ஹை கம்முன்னு வாப்பா, கம்முன்னு வாப்பா. நாம்பவுடைய சாமிங்கடா அவங்க மக்கள் பீப்புளு. பிஓபிஎல்இடா, பிஓபிஎல்இ தான். ஆமாம் அதுதான் ப்ரொனவுன்சியேஷன் பக்காவாக சொல்லுவேன். பிஆர்ஓயூஎன் டிஐஓஎன். என்ன சும்மா ஒன்றும் தெரியாது உனக்கு நினச்சினுக்கிறீங்களா? தூள் கலப்போம் காய்ஸ். நாங்கள் நிஜமாவே போகிறோம் கிராய்ஸ். சிக் கிராய்ஸு கிரீஸுன்னு மாணவரே உளறி கிடக்குறேன். நாக்கில் தோல் உரியில பழுதுன்னா அப்பாக்கு. ஏய் நான் தான் ஃபஸ்ட்டு. எங்க நான் வேலைக்கு போவாத கடவுள் இது மாதிரி பொழப்ப எனக்கு கொடுத்துட்டாரு. ஓடியா ஓடியா ஓடியா. மண்ணை வாரி அடிக்கிறான் என் மூஞ்சில மண்ணை வாரி அடிக்க போறான். வா போலாம், போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். ஏ மண்ணை வாரி அடிக்கிறான், மண்ணை வாரி அடிக்கிறான். ஏ பா. ஹாய் காய்ஸ், இப்போ தான் நாங்கள் உண்மையாகவே வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ தான் ஒரிஜினலாக bye ladies and gentleman bye. ஏய் பாய் சொல்லு, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் பாய் சொல்லிட்டு ஓடுரு.